தற்போதைய அண்மை செய்தி, Pongal தொகுப்பு ஏழைகளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் என்று புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
திமுக தலைமையிலான அரசு Pongal பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வேட்டி, சேலை மற்றும் ரொக்கத்தொகை குறித்து எந்தவித அறிவிப்பும் இடம்பெறாமல் இருப்பது ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கூடிய அறிக்கையில் திமுக தலைமையிலான அரசு Pongal பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வேட்டி, சேலை மற்றும் ரொக்கத்தொகை குறித்து எந்தவித அறிவிப்பும் இடம்பெறாமல் இருப்பது தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று கால தாமதமின்றி விவசாயிகளிடம் இருந்து கரும்பு கொள்முதலை ஆரம்பிக்க வேண்டும் என திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாகவும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் Pongal பரிசு தொகுப்பில் கரும்பும் சேர்த்து கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக நம் கரும்பு விவசாயிகள் பெருமளவில் பயனடைந்தனர் என்றும், ஆனால் திமுக தலைமையிலான அரசு போக்குவரத்து செலவினம் மற்றும் வெட்டுக்கூலி உட்பட ஒரு கரும்புக்கு முப்பத்தி மூன்று ரூபாய் கொள்முதல் விலை வழங்கப்படும் என தற்போது அறிவித்திருப்பது விவசாயிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். திமுக தலைமையிலான அரசு கரும்பு கொள்முதலை இடைத்தரகர்கள் மற்றும் வியாபாரிகள் மூலம் செய்யாமல் விவசாயிகளிடமிருந்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் எந்தவித குளறுபடிகளும் செய்யாத வகையில் நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும், ஒரு கரும்புக்கு நாற்பது ரூபாய் கொள்முதல் விலை கிடைத்தால்தான் எங்களால் சமாளிக்க முடியும் என தமிழக கரும்பு விவசாயிகள் தெரிவிப்பதாகவும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு கூட்டுறவுத்துறை அதிகாரிகளே அரசு அறிவித்த விலையான முப்பத்தி மூன்று ரூபாயை தராமல் ஒரு கரும்புக்கு பதினைந்து ரூபாய் முதல் பதினேழு ரூபாய் தான் கொடுத்ததாகவும், அதிலும் வெட்டுக்கூலி ஏத்துக்கூலி போக வெறும் பத்து ரூபாய் தான் தங்கள் கைக்கு கிடைத்ததாகவும் விவசாயிகள் சொல்லி மிகவும் வேதனைப்பட்டனர் என்பதை இப்போது அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது போன்ற தில்லுமுள்ளுகளுக்கு இடமளித்திடாமல் திமுக தலைமையிலான அரசு விவசாயிகளுக்கு சேர வேண்டிய கரும்புக்கான கொள்முதல் விலை முழுவதுமாக கிடைத்திட தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும், கரும்பு விவசாயிகள் இடுபொருள் விலை உயர்வு, விவசாய கூலி உயர்வு, காவிரி ஆற்றில் போதிய நீர்வரத்து இல்லாதால் டீசல் இன்ஜின்களை கொண்டு பத்து மாதங்கள் சாகுபடி செய்தது போன்ற பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில்தான் கரு செங்கரும்பை விளைவித்திருக்கின்றனர் என்பதையும், விவசாயிகள் தங்களுக்கு விளைவித்த கரும்புக்கு நாற்பது ரூபாயாவது கிடைத்தால்தான் நஷ்டத்திலிருந்து தப்பிக்க முடியும் என்பதை திமுக தலைமையிலான விளம்பர அரசுக்கு தெரிவித்துக் கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலங்களில் Pongal பண்டிகையின் போது தவறாமல் வழங்கி கொண்டிருந்த விலையில்லா வேட்டி சேலையை இந்த ஆண்டு திமுக தலைமையிலான அரசு தமிழக மக்களுக்கு தருவார்களா என்பதை கேள்விக்குறியாக இருப்பதாகவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டும் Pongal பரிசு தொகுப்போடு வேட்டி சேலை சேர்த்து வழங்கப்படவில்லை. தமிழக நெசவாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு Pongal தொகுப்போடு வேட்டி சேலையும் சேர்த்து கொடுத்தால்தான் தமிழக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான Pongal பண்டிகையாக அமையும் என்பதை திமுக தலைமையிலான அரசுக்கு தெரிவித்துக் கொள்வதாக அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் ஏற்கனவே புயல், மழை, வெள்ளம் போன்ற இடர்பாடுகளால் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறார்கள். எனவே திமுக தலைமையிலான அரசு தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு Pongal பரிசு தொகுப்போடு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை மற்றும் வேட்டி சேலையும் சேர்த்து வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றும், அதே போன்று கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு கரும்புக்கு நாற்பது ரூபாய் கொள்முதல் விலை கிடைத்து காலதாமதமின்றி எந்தவித முறைகேடும் நடைபெறாத வகையில் கரும்பு கொள்முதலை உடனடியாக தொடங்க வேண்டும் என திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக விரிவான அறிக்கையின் மூலமாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சி தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி யோகேஸ்வரன்.